S I R என்பது நம்ம நாட்டுல ஏவப்பட்ட ஒரு வகையான உள்நாட்டு யுத்தம்.
தேர்தல் ஆணையம் தான் சார் பண்றது.
தேர்தல் ஏண்டா டேய் உங்களை சாதி கணக்கு எடுறான்னு சொன்னோம்ல, எடுத்தியாடா?
ஆமா, ஜாதி வாரி கணக்கெடுக்கும். ஆமா,
தீவிரம், அதே ரொம்ப முக்கியம். தீவிரமான தேர்தல், வாக்காளர்கள் மாற்றம்.
அப்படி எதுவுமே இல்லையே சார். நான் படிச்ச வரைக்கும் எங்கேயுமே இல்லையே
அடுத்த நீ அடுத்த நீ நெட்டை போட்டு பே போட்டு பாருங்க. சோட்டான் சேட்டான் பாட்டான் நீங்க வந்துட்டாங்கல்ல, ரைட்டா?
சார். இப்பதான் பெருமையா பேசணும்.
எங்களுக்கு ஆறு ஏழு விழுக்காடு ஓட்டு வர போறாங்க. வெற்றியே வந்து ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு. எங்க தலைவர்லாம் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டை ஒரு முறை தோக்க வச்சாங்க.
சரி,
இப்ப மட்டும் இந்த தேர் கடந்த தேர்தலில் மட்டும் நல்லா நான் சொல்ற ரெக்கார்டு பிரதர், நாளைக்கு இதுல வழக்கு கூட போடுவாங்க, நீங்க கொஞ்சம் கவனமா போடுங்க.
கடந்த தேர் நடந்த தேர்தல்ல
இந்த எல்லா கட்சியும் சேர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்தை நாளைக்கு கூட்டுறோம்ல, நாங்க விட மாட்டோம் பிரதர், எஸ்ஐஆர் விட மாட்டோம்.
சரி விட மாட்டீங்க. ஏன் பதட்டப்படுறீங்க?
ஆனால் ஏன் பத பதட்டம் பட மாட்டோம்
யாருக்கு நட்டம்ன்ற தேர்தல் ஆணையத்தை கலகம் கற்பிக்கிறார் திரு சங்கத்தமிழன் புரிஞ்சுக்கலாமா?
மாட்டாங்க. நான் திருப்பி சொல்றேன், இல்ல களங்கம் கிளங்கம்லாம் அப்ப நீ ரெஃபரன்ஸ் கொண்டா. இப்ப முதல்வர் கூட்ட போறாரு, ஆனா எங்கள் தலைவர் சொல்ல போறாரு SIR எங்களுக்கு வேண்டாம்.
சரி,
ரெண்டாயிரத்தி
புரிதலுக்காக கேக்குறேன், எஸ்ஐஆரே கூடாதா, திருத்தம் கூடாதா சார்?
ம்
என்ன சார் சிக்கல்?
அது உனக்கு என்ன அவசரம்?
தேர்தல் வரப்போகுது சார்.
அதுதான் செய்யக்கூடாதுன்னு தேர்தல் ரூல்ஸே இருக்குது, அது மீறி தான் செய்றாங்க. பேசிடுவோம், அது அதிகமா போயிரும், இதுல சிக்கலாயிரும்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு விசிகாவிலிருந்து மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்க தமிழன் நிகழ்வில் இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
SIR கொண்டு வரதுல என்ன பதட்டம் இருக்கு?
எஸ்ஐஆர்னா நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லை, இது கருத்தாக்கத்தை உருவாக்கிறது. டேய், தமிழ்நாட்டுக்காரனுக்கும் பீகாருக்கும் பிரச்சனைடா, சிக்கல்ரா, அவன் உன்னை அடிக்கிறான் இவன் என்னை அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி திரிவாங்க, ரைட்டா?
சரி சரி,
இந்த மேட்டரை உருவாக்கி முடிச்சுட்டு இவங்க எஸ்ஐஆர்னு கொண்டாடுறாங்க. எஸ்ஐஆர்னா என்ன அது நீ தெரியும் உங்களுக்கு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதானே
அதாவது தமிழ்ல சொல்லணும்னா வாக்காளர் பட்டியல் திருத்தம்.
திருத்தம்ல தீவிரம், அதையும் சேர்த்துக்கிறீங்க.
ஆமா,
தீவிரம் அதே ரொம்ப முக்கியம். தீவிரமான தேர்தல், வாக்காளர்கள் மாற்றம்.
அப்படி எதுவுமே இல்லையே சார். நான் படிச்ச வரைக்கும் எங்கேயுமே இல்லையே.
அடுத்த நீங்க அவங்களுக்கு புரிய, நான் இன்டென்சிவ்னா என்ன, ஐசியூன்றான்.
நீங்க கலகம் சார்,
ஐசியூனா என்ன? ஐசியூனா என்னங்க? இன்டென்சிவ் கேர் தானே. இன்டென்சிவ்னா என்ன? தீவிரம், தீவிரமாக அவர்கள் அடுத்த நீ நெட்டை போட்டு பே போட்டு பாருங்க. அப்ப தீவிரமா ஆட்டையை போடுறது. இப்ப நான் பாயிண்ட் வரேன், முதல்ல பேசினேன் ஒன்றோட ஒன்று பொறுப்ப.
நல்ல வேலைய கலகம் கற்பிக்க கூடாது இல்லையா?
நீ வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ நினைச்சிடாதீங்க. முதல்ல நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்க வந்து இந்தியா இந்து ராஷ்டிரியம் ஆக்கணும்னு நினைச்சாங்கல்ல, அது ஆக்க முடியல. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. தமிழர்கள் மாதிரி வந்து விவரமான ஆட்கள் இருக்காங்க, கேரளிஸ்ட் மாதிரி அறிவாளிகள் இருக்கிறாங்க, வெஸ்ட் பெங்கால் மாதிரி நல்ல புரட்சிகரமான கோட்பாடு உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க.
இங்க இருக்காங்க.
அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த எஸ்ஐஆர்னு ஒன்றை கொண்டு வந்து நல்லா கேட்டுங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, எஸ்ஐஆருக்கு ஏன் எதுக்குறன்ற நான் சொல்றேன் பாருங்க.
ஏன் சார் எதிர்க்கிறீங்க? வேலிடா சொல்லுங்க.
Number one number one number one எஸ்ஐஆர்ல வந்து நீ இப்படி தாண்டா செய்யணும், இதை தாண்டா அப்படின்னு எந்த வகையான ரெஃபரன்ஸ் இல்லை.
number one அதாவது இப்படித்தான் பண்ணணும்னா எதை சொல்ல வரீங்க?
ஒரு அதாவது ஒரு பெஞ்ச் மார்க், பெஞ்ச் மார்க்ல இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இதை நீ ஃபாலோ பண்ண அப்படின்னு இவங்க இது வரைக்கும் கொடுக்கல. இவங்க ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதையே நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
நாலுல பண்ணாத. சரி, அதுல என்ன இருக்கு?
ரைட்டா? என்ன அதுல ஃபாலோ பண்ண சொல்றாங்கன்னா நல்லா கேட்டுக்கங்க. அந்த ஃபாலோ பண்ற சிஸ்டத்திலேயே இப்ப நீங்க வந்து ஒரு நார்த் இந்தியாக்காருங்க, ரைட்டா?
ம் சரியா. ம்
நீங்க வேலை பார்க்கறது நார்த் இந்தியா கம்பெனில வேலை பார்க்குறீங்க. நீ நல்லா கேட்டுக்க, நீங்க ஒரு நார்த் இந்தியன், உங்களோட சேர்ந்து ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க.
சரி சரி
நீங்க நார்த் இந்தியாவுடைய கம்பெனிலேயே வேலை பார்க்குறீங்க. அவனை இங்க வந்து வேலை பார்க்குறாங்க.
சரி.
நிறைய பேர் இங்க வந்துருக்கிறாங்கல்ல, சோட்டான் ஷேட்டான் பாட்டான் இங்க வந்துட்டாங்கல்ல, ரைட்டா?
ஆமா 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 சார், இப்பதான் பெருமையா பேசணும் வடக்கன்ஸை பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, சோட்டான் பேட்டான் பேட்டான்றீங்க.
யாரா நான் பெருமையா தான் பேசுறேன். அவங்க இங்க வந்து இல்ல இங்க வந்து வேலை பார்க்குறாங்க, அவங்க பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை சொல்றேன், நார்த் இந்தியாக்காரெல்லாம் வேலை பார்க்குறாங்க.
சரி,
வேலை பார்க்குறேன்னு நான் வேலையில சொல்றேன், முதலாளியே சொல்றேன், முதலாளியே நடத்துறேன், அவன் தான் காசு எடுக்கிறேன். அவன் வந்து ஒரே ஒரு லெட்ரு மட்டும் கொடுத்தா போதும், எங்கள்கிட்ட வந்து பத்து பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவனுக்கு ஓட்டு இங்கே கொடுக்க போறாங்க. இந்த SIR இது யாருக்கும் தெரியாது. நேற்று எங்கள் தலைவர்களை கிளாஸ் எடுத்த நல்லா கேட்டுக்குங்க. அந்த SIR ல ரொம்ப சிக்கலான மேட்ரு என்னன்னா, நார்த் இந்தியாவில் ஏற்கனவே நமக்கும் பீகாரிக்கும் பிரச்சனை, நமக்கு மகாராஷ்டிரக்காரனுக்கும் பிரச்சனை, நமக்கு ஒரிசாக்காரனுக்கும் பிரச்சனை, நமக்கு உத்தர பிரச்சனை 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 சொல்லிட்டு இவங்களை பூரா இங்க கொண்டாந்து சேர்த்துருவாங்க.
நமக்கும் ஒடிசாக்காரருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, சேர்த்துருவாங்க.
சேர்றவன் பூரா யாருன்னா இந்த bjp ஆதரவாளர்கள். உங்களுக்கு புரியுது? அங்க இருக்கிற ஜனநாயக சக்தியிலோ அம்பேத்கரிஸ்டோ இல்ல கம்யூனிஸ்டோ வர போறது இல்ல. வர்ற முறை இந்த ஆளா ஓனர் யாரு? ஓனரு அவன் அந்த ஆளு. அப்ப அதுபடி ஆளா இங்க கொண்டாந்து ஓட்டம் வாங்கி கொடுத்துருது.
அதாவது சார் புரிதலுக்காக கேட்கிற ஓனர் வந்து bjp ஐடியாலஜில இருக்காரு, அவங்க ஒர்க்கரை பயிற்சி வைக்கிறாரு bjp ஓட்டு போடணும்.
ஓட்டம் எஸ். ஏன்னா நல்லா கேட்டுக்க, நல்லா நான் சொல்ற ரெக்கார்டு பிறகு எல்லாம் பெரிய பெரிய ஒர்க் எடுத்திருக்கிறாங்க. பெரிய பெரிய ஒர்க் என்னமே கான்ட்ராக்டர் கொடுப்பாங்க. நானும் கிளாஸ் ஒன் கான்ட்ராக்ட் எனக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்
நீங்க கொடுக்குற பூரா சங்கி பயலுக்கு தான் கொடுப்பாங்க.
கொடுக்கறது யாரு?
அவன் தான் ஓனர், அவன் தான் ஓனர்.
கான்ட்ராக்டர்
மத்திய அரசு கொடுக்குதுல, ஒன்றிய அரசு, பெரிய பெரிய தமிழக அரசு எங்க கொடுக்குது?
தமிழக அரசு கொடுக்கறது இல்லைல்ல.
அதில் ஒன்றும் கொடுக்காது, ரைட்டா? அவங்க பூரா இவங்களும் அப்படித்தான், அவங்களும் அப்படித்தான், அது வேற பிரச்சனை.
சரி சரி சரி.
இவங்க கொடுத்துட்டு வேலைக்கு பூரா ஆளை பூரா அப்படியே எடுப்பாங்க, கரெக்டா?
ம்
லேபர் சப்ளை கம்பெனிலேருந்து வேலை எடுத்துட்டு இவங்களை பூரா ஓட்டாக்கிட்டு இவங்களுக்கு ஆறு ஏழு விழுக்காடு ஓட்டு வர போறாங்க. ஆறு ஏழு விழுக்காடு நீ கடந்த சட்டமன்ற தேர்தல் நீங்க பார்த்திருப்பீங்க. வெற்றியே வந்து ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு. எங்க தலைவர்லாம் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டை ஒரு முறை தோக்க வச்சாங்க. நான் இருக்கேன், நான் இல்லையா? மக்களை கூட்டணி இருந்த காலகட்டத்தில். அதே மாதிரி அப்பா அப்பாவு அப்பாவு நம்முடைய ஜனாதிபதி, ஜனாதிபதின்ற நம்முடைய ஸ்பீக்கர் சபாநாயகர் அவர் வந்து தோக்க வச்சாங்கல்ல.
மக்களை கூட்டணி ரெண்டாயிரத்தி சபாநாயகரா இருக்கவர் போராடினாரு சார், போராடி முடிஞ்சே போயிடுச்சு, நாட்கள் முடிஞ்சு.
அப்ப இந்த இவங்களை பூரா வந்து வடக்கான், வடக்கன் நாங்க சொல்றது வந்து நான் கேவலமா பேசல. வடக்கன் என்பது வடக்கில் வாழக்கூடிய மக்கள், ரைட்டா?
இல்ல சார், உங்க உச்சரிப்பே சரியில்லையே சார். சார் திமுறா வடக்கான் அப்படின்னு வடக்கு
உங்களுக்கு சரின்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. வடக்கான் வந்து நம்ம இவர் பீகாரி, நம்ம இவ யாரு ராஜா பீகாரி, நம்ம யாரு என் தோழர் வந்து உழைக்கும் வர்க்காங்க இருக்கிறேன்.
சொல்லுங்க, நம்ம தோழர் பீகார்னு சொல்லுங்க, நம்ம தோழர் பீகாரின்னு பீகாரி கிடையாது.
அவன் உழைக்கும் வர்க்கம், பீகாரா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், டெல்லிக்காரனா இருக்கட்டும், அவன் உழைக்கும் வர்க்கம். நான் அங்க போனா அது இல்ல, நல்லா கேட்டுக்கணும்.
உழைக்கு வர்க்கம் ஓட்டு போடட்டும், தமிழ்நாட்டுல ஆதரிக்கலாமே.
அப்படி எந்த மாட்டு கருத்து சரியான கருத்து நீ சொன்ன நான் வரவேற்கிறேன். ஏன்னா எதிராளி கேட்பாங்க தப்பு. ஆனா இவன் கொண்டு வந்து திட்டமிட்டு இவங்க திட்டமிட்டு கொண்டு வர்றாங்க. இப்போ ஒரு கத்தி இருக்குன்னா அவன் திட்டமே என்னன்னா, இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக உருவாக்க வேண்டும் என்றால் நம்ம பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் பெருவாரியாக ஜெயிக்கணும்.
என்ன திட்டம் சார்? என்ன திட்டம்? என்ன? சரி,
இப்ப மட்டும் இந்த தேர் கடந்த தேர்தலில் மட்டும் நல்லா நான் சொல்ற ரெக்கார்டு பிரதர், நாளைக்கு இதுல வழக்கு கூட போடுவாங்க, நீங்க கொஞ்சம் கவனமா போடுங்க.
கடந்த தேர் நடந்த தேர்தல்ல சரி,
இந்த கடந்த தேர்தலில் பாதி குளறுபடி மிஷினை வச்சு செஞ்சிருக்கிறாங்க, இவிஎம் மிஷினை வச்சு. ரைட்டா? பாதி குளறுபடி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அங்க வந்து கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. எல்லாம் அவங்க ஏரியா, நீங்க ஃபுல்லாக ரெக்கார்டு அப்பயே பார்த்துருப்பீங்க. எல்லாம் நான் சொல்ற பூரா அங்கே வடக்கான் அங்கே தான் பண்ணியிருக்காங்க. அடுத்துதான் ரொம்ப சிக்கல். இவங்க ஆட்சியை பிடிக்கும் பொழுது மெஜாரிட்டி கிடைக்கல. அப்ப யாரை சேர்க்கிறாங்க? நம்ம ஆந்திராக்காரை சேர்த்தாங்க, அதே மாதிரி அங்க இருக்க பீகார்காரை சேர்த்தாங்க.
ஆமா, நாயுடு கூட இருக்காங்க, சேர்த்தாங்க.
இவங்க மட்டும் சேராம இவங்க மட்டும் மெஜாரிட்டி இருந்திருந்தாங்கன்னா அறிவிச்சிருப்பாங்க, இந்தியா இந்து ராஷ்டிரம் அறிவிச்சிருப்பாங்க.
நானூறு கிடைச்சிருந்தா.
அதை கொண்டு வர்றதுக்கு தான் அந்த வேலை.
இல்ல சார், இப்ப நீங்க ஒரு ஒரு ரெண்டு நிமிடம் முன்னாடி சொன்னீங்க பல குளறுபடி பண்ணாங்க அப்படின்னீங்க, ஓட்டு திருட்டு மாதிரி பண்ணாங்கன்னா குளறுபடி பண்ணி இருநூத்தி நாற்பது தானே கிடைச்சிருக்கு.
ம் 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 அவ்வளவு விஷயம். அதான் அவங்க யார் ஓட்டு போடுவா? ஒரு பயிலும் போட மாட்டாங்க.
ஓ, அது பண்ணியேவா?
பண்ணியே இவ்வளோதான் ஓட்டு கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு என்னடா செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த எஸ்ஐஆரை கொண்டு வர்றாங்க.
தமிழ்நாட்டுல அடுத்து என்ன பண்ண போறீங்க? ஒண்ணு சொல்லிட்டீங்க, ஆஹ் வாக்காளர்களை கொண்டு வந்து திணிக்கிறாங்கன்னு ஒண்ணு, ரெண்டு, அடுத்து
வாக்காளர் கொண்டாந்து திணிக்கிறாங்களே, அதே மாதிரி இருக்கிற வாக்காளரையும் காலி பண்ணலாம்.
யார் யார?
ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி நாலில் வந்து உங்கள் பேர் இருக்கான்னு பார்ப்பாங்க.
சரி சரி
உங்கள் பேர் இல்லை, உங்கள் அப்பா பேர் இருந்தான்னு பார்ப்பாங்க.
சரி, சரி,
அது இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா உங்கள் கதையை முடிச்சிருவாங்க. இப்போ பீகாரில் என்ன பண்ண, அறுபத்தி நாலு லட்சம் ஓட்டு போச்சா போலையா? போச்சுல. அதே மாதிரி இது இங்கேருந்து ஒரு ஐம்பது லட்சம் நீ காலி பண்ணிட்டா நீ கேட்கேன்னு கத்திக்கிட்டே தான் இருக்க முடியும், ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் மக்கள் நல்லா அடர்த்தியாக வாழ்கிற பகுதியில் அவங்க எல்லாமே வச்சுக்கிட்டு தெரிய போகிறாங்க. டாக்குமெண்ட்ஸ் பூரா அவங்க சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் பூரா
வச்சிருக்கணும் இல்லையா கையில? அதிகபட்சம் ஒரு பழைய ஓட்டு ஐடியோ.
சோத்துக்கே இங்கே வழி இல்லாமல் கிடக்குது. இதில் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் பூரா வீடு இல்லை, எங்கே வைப்பா? இந்த படம் ஒரு சுனாமி வந்துச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு.
என்ன சார், திராவிட மண் திராவிட ஆட்சி கூட்டணியில இருக்கீங்க, ஐம்பது ஆண்டு காலம் முற்போக்கா இருக்குன்றீங்க இந்தியாவிலேயே தமிழ்நாடு.
இல்லை இல்லை தமிழ்நாடு மட்டும் இல்லை நான் பேசலை.
அப்படிப்பட்ட நாட்டுல
இவங்க வந்து SIR வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வந்தா பிரச்சனை இல்லை, பன்னிரெண்டு ஸ்டேட் கொண்டு வராங்க பிரதர்.
சார் இப்ப தமிழ் தமிழ்நாட்டுல என்ன சிக்கல்? தமிழ்நாட்டுல என்ன சார் சிக்கல்?
தமிழ்நாட்டில் சிக்கல்றால நாங்கள் பேசிக்கிருக்கோம்.
தமிழ்நாட்டுல ஆஹ் சொல்லுங்க, என்ன சிக்கல்?
அடுத்து கூட்டணி எல்லா கட்சியும் சேர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்தை நாளைக்கு கூட்டுறோம்ல, நாங்க விட மாட்டோம் பிரதர், SIR விட மாட்டோம்.
சரி, விட மாட்டீங்க. ஏன் பதட்டப்படுறீங்க?
ஆனால் ஏன் பத பதட்டம் பட மாட்டோம்னா
யாருக்கு நட்டம்ன்ற
பதட்டமான செயல். அதுக்கு தான் நான் திருப்பி நான் அழகா சொன்னேன், இன்டென்சிவ். இன்டென்சிவ்னா என்ன? ஒருத்தன் அடிபட்டு கிடந்தா தான் ஹாஸ்பிட்டல் ஐசியூல போய் சேர்ப்பாங்க. அது மாதிரி கொண்டாடுறாங்க SIR. நீ SIR போட்டு நான் செக் பண்ண சொல்லவே மாட்டாங்க.
தேர்தல் ஆணையத்தை கலகம் கற்பிக்கிறார் திரு sangathamizhan புரிஞ்சுக்கலாமா?
நான் திருப்பி சொல்றேன், இல்லை களங்கம் கிளங்கம்லாம். அப்போ நீ ரெஃபரன்ஸ் கொண்டா. நான் கேட்குறேன் ஒரே ஒரு கேள்வி, வேற ஒண்ணு வேணாம்டா. நீ ரிவைஸ் ரிவைஸ் பண்ணல, இப்போ நீ மாத்த போறீல, டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்கிறீல, அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள நீ ஒரு ரூல்ஸை போடு.
சரி
இது தாண்டா உனக்கு பெஞ்சு மார்க், இது தாண்டா ரூல்ஸ்.
சரி,
இப்போ எப்படி ஒருத்தனை வந்து எடுத்து கேஸ் போடுறாங்க? இவன் வந்து கொலை குற்றவாளி, இவன் கொலை முயற்சித்தேன், இவன் வந்து பாலியல் குற்றவாளி, எப்படி போடுற?
ம்
ஏற்கனவே சட்டம் இருக்குது, சட்டம் இதுல சட்ட சிஸ்டம் இருக்கு, அதை வச்சு பாக்குறாங்கல்ல.
ம் ம் இந்த பிரிவின் படி கிடைத்த ஆதாரங்களின்படி.
அப்போ உனக்கு இதுக்கு ஒரு பவுண்டரி லைன், ஒரு பெஞ்ச் மார்க் வை, இந்தந்த ரூல்ஸ் எல்லாம் போடு, ரிவைஸ் ஏன் பண்ணாம இருக்கிற? அப்ப என்ன அர்த்தம்னா வலியவன் வச்சதே சட்டம், அந்தந்த ரூல்ஸ் அங்கங்க போட்டுக்க. இப்ப நம்மள மாதிரி ஏரியால செய்ய முடியாது.
எதனால?
நம்ம தான் ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்ல, நம்ம பயப்பட தேவை, நம்ம நம்ம பயப்பட தேவையில்லாத இருந்தா நம்ம இந்தியாவுக்காக போராடி கொண்டிருக்கிறோம்.
பயப்பட வேண்டாம், பதட்ட வேண்டாம்.
SIR நிறுத்து, தூக்கு, அதான் எங்க கேள்வி.
முதலமைச்சர் சார், முதலமைச்சர் முதலமைச்சர் SIR கூடாது அப்படின்னு நாங்க சொல்லல.
SIR வந்து நீ கொண்டு வரக்கூடாது.
நாளைக்கு அதான் பேச போறாரு. SIR கூடாதுன்னு சொல்லல கொடுத்த அறிக்கையில.
இந்த
எஸ்ஐஆர்ல குளறுபடி இருக்க கூடாதுன்றாரு. என்ன வித்தியாசம்
நாளைக்கு இந்த இது நிகழ்வு நடத்துறதுக்கே காரணம் எங்க தலைவர் தான். எங்க தலைவர் தான் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொன்னார்.
சொன்னாரு.
இன்னைக்கு முதல்வர் கூட்ட போறாரு.
சரி
ஆனா எங்கள் தலைவர் சொல்ல போறாரு SIR எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்.
சார், நான் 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 ரொம்ப எளிமையா கேட்கறேன் சார், புரிதலுக்காக கேட்கறேன்.
ஏங்க ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு ஆ
எஸ்ஐஆரே கூடாதா, திருத்தம் கூடாதா சார்?
ம்
என்ன சார் சிக்கல்?
அதுக்கு உங்களுக்கு தேசிய லெவல்ல உங்களுக்கு தேர்தல் ஆணையம் இருக்கா? அது மாதிரி ஸ்டேட்ல இருக்கா?
ஆமா, தேர்தல் ஆணையம் இருக்கு. ம்,
ஸ்டேட்ல வந்து இப்போ உங்க வீட்டுல வந்து வந்து செக் பண்ணாங்களா பண்ணலையா? ஓட்டுல இருக்கா என்னன்றது அங்க வந்து ஓட்டு லிஸ்ட் எல்லாம் இருக்குல்ல, அது அது எல்லாமே வேலை நடந்துகிட்டு தானே இருக்குது.
ஆமா, பண்றாங்க பண்றாங்க. வச்சு வரைவு பட்டியல் கையில வச்சிருக்காங்க. ஆமா ஆமா
எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுல. உனக்கு இப்ப என்ன அவசரம்? எங்களுக்கு என்ன பயம்னா ரெண்டாயிரத்தி இருபது நீ அடுத்த வருஷம் செஞ்சுக்க.
சார், தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் சொல்றாரு, சென்னையில ஒருத்தர் இருக்காரு, அவர் மதுரைக்கு போயிட்டாரு, மதுரையில வாக்கு வாங்கிட்டாரு, சென்னையில வாக்கு நீக்கல, இதை என்ன பண்ணலாம்னு கேக்குறாரு.
ம்
ஒண்ணு சார் சார் ஒண்ணு சார் சார் ஒண்ணு சார், தூத்துக்குடியில ஒரு பொண்ணு பேச, தூத்துக்குடியில இருக்க ஒரு பெண் திருமணமாகி சென்னைக்கு வராங்க, இப்ப இங்க வாக்கு அணைச்சிட்டாங்க, தூத்துக்குடியில அவங்க வாக்கு இருக்கு, இது ஒண்ணு.
அதான் சாதாரண சாதாரணமே நீக்கலாம். அது
வீடு மாறி ஒருத்தர் டோட்டலா மாறி போறாங்க வேற மாவட்டத்துக்கு, இதை நம்ம நீக்கணும் அவங்க நினைச்சு, அதாவது ஆர்வமா வாக்காளர்களை போய் பெற்று நீங்க வந்து சேர்க்கிறீங்க, ஆனா இணைக்க நீக்க மறுத்ததுக்கு அந்த வேலையை பண்றாங்கன்றாங்க சார். அவ்வளவுதான் சார்.
இல்ல இல்ல அதுதான் முட்டாள்தனமான கருத்து. என்னன்னா இந்த வேலையெல்லாம் ஒரு ஃபார்ம் இருக்கு, ஆறு ஏழு எட்டுன்னு ஃபார்ம் இருக்கு. ஆறுல வந்து சேர்க்கிறது, புதுசா பிறந்து பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா சேர்த்துறான்னு சேர்த்து போடுறது, ரைட்டா?
சரி சரி,
இன்னொரு ஃபார்ம் என்ன ஃபார்ம்னா, நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இடம் மாறிட்டேன் இடம் மாறி இருக்கேன் அப்படின்னா இடத்த மாத்து, திருத்தம், சேர்த்தல் திருத்தம் பண்றது.
இடம் மாறுறது, இடமாற்றம். ஆமா, இடமாற்றம்னு இருக்கும். ம்,
இன்னொன்னு செத்து போயிட்டேன் ஆளை தூக்கு, நீக்குதல்.
செத்து போயிட்டான்.
இது மூணுமே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த SIR கொண்டு வர்றத எந்த ஒரு சிஸ்டம் ரூல்ஸே இல்லாம, இந்த ரூல்ஸ்ன்னு இல்லாம கொண்டாந்து வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதனாலதான் பயப்படுறான். அது ஏன் பயப்படுறோம்னு கேட்டுக்குங்க, சும்மா விஷயத்துக்கு இல்லை. பீகார்ல படிக்காத முட்டாப்பயல்களா இருக்கிற ஏரியான்னு அவங்க நினைச்சுக்கிட்டு அங்கே இந்த சிஸ்டத்தை போட்டு நான் ஒரு அறுபது லட்சத்தை எடுத்து வெளியே ஏற்றி விட்டாங்க. ஆனா விவரமா rahul காந்தி கண்டுபிடிச்சு அதில் குளறுபடி நடந்துச்சுன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. அது நீதிமன்றமா அதுக்கு விளக்கம் கொடுத்துருச்சு. இப்ப அந்த ஸ்கீமை எல்லா இடத்துலையும் செய்ய முயற்சிக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, SIR விருப்பப்பட்டியா கொண்டா, அடுத்த வருஷம் கொண்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப என்ன உனக்கு அவசரம்?
தேர்தல் தேர்தல் வரப்போகுது சார்.
என்ன அவசரம்? அதுதான் செய்யக்கூடாதுன்னு தேர்தல் ரூல்ஸே இருக்குது. அது மீறி தான் செய்றாங்க.
தேர்தல் ஆணையம் தான் சார் பண்றது.
தேர்தல் ஆணையமே சட்ட விதிகளை மீறி செய்கிறது. இந்த வருஷம் ஒண்ணு நடக்குதுன்னா தேர்தல் அடுத்த வருஷம் வர்றதுக்கு முன்னாடி செய்யக்கூடாது. அஞ்சு வருஷமா அது வேலை செய்யணும். சும்மா சாரம் எடுத்தம் கவுத்தம் செய்ய முடியாது. அதுதாங்க எங்களுக்கு டவுட்டு. எங்களுக்கு என்ன டவுட்டுனா, ம் எங்களுக்கு மோடி மேல சந்தேகம் கூட இல்ல, ஆர் எஸ் எஸ் கும்பல் மேல சந்தேகம்.
ஞானேஷ்குமார் மேல உங்களுக்கு சந்தேகமா சார்? இதுலயுமா?
இதுலதான் இதுலயும் மாற்ற முதல்ல இருந்து பேச்சு பேச்சு இந்த பேச்சு நம்ம பேசிக்கிறோம்.
இதுலதான்.
என்னன்னா அவர்கள் மெயினா வந்து சட்டத்தையோ ம் இல்ல பெரிய மாற்றத்தையோ உருவாக்க முடியாது. அப்ப மெயின் எங்க இருக்குது? ஓட்டுல இருக்குது.
சரி, ஆமா.
பேர் தானே ஓட்டு போடுவ, உன் பேரை எடுத்து விட்டுருவோம், மேட்டர் முடிஞ்சு என்ன பண்ணுவ?
அப்படி பண்ண நான் போய் கேட்பேன் சார், எப்படி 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 எடுக்கலாம் நான் கேட்பேன், விட மாட்டேன்னு.
நீ நல்லா கேளுப்பா, அதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சு வருப்பா, அடுத்த வருஷம் சேர்த்துக்குருவோம். ஃபுல்லாக சதி, ஓப்பன் டிக்ளரேஷன் தாங்க. இது வந்து ஒரு உள்நாட்டு யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. நீ அதை புரிஞ்சுக்கிறான் பேசுறீங்க. நான் போய் சொல்றேன், நம்ம மக்கள்லாம் ரொம்ப உஷாரா இருக்கணும். தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இவர்கள் ஒரு உள்நாட்டு யுத்தத்தை SIR என்ற பேரை வச்சு நடத்துறாங்க. நம்ம ரொம்ப உஷாரா இல்லைன்னா ரொம்ப சிக்கலாகி போயிடும்.
சரி, இதை இவ்வளவு பேசிட்டீங்க, அனைத்து கட்சி கூட்டமும் முடிஞ்சிடுச்சு, மக்கள் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
மக்கள்கிட்ட தொடர்ந்து நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். தொடர்ந்து SIR வேண்டாம் எங்களுக்கு.
என்னன்னு சொல்லுவீங்க?
ஏண்டா டேய் உங்களை சாதி கணக்கு எடுறான்னு சொன்னோம்ல, எடுத்தியாடா?
ஆமா, ஜாதி வாரி கணக்கெடுங்க.
மக்கள் தொகை கணக்கை வந்து நீ வந்து இப்போ ரொம்ப பேசிடுவோம்ப்பா, அது அதிகமாக போயிடும், உங்க இதில் சிக்கலாயிரும், உங்க மேலே கேஸ் போட்டுருவாங்க. ஏங்க நான் நேர்மையாக சொல்றேங்க, மக்கள் தொகை கணக்கை வந்து காங்கிரஸ் எடுத்துச்சா கடைசியா?
என்ன சார் இது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தா தான் எடுத்தாங்க.
எடுத்தவரை இவங்க கொடுத்தாங்கல்ல, இவன் ஏன் வெளியிடல?
ஆமா,
நான் கேட்கிற கேள்வி வருது, ஏன் வந்து பதினாலு வருஷமா திருத்தம் பண்ணிட்டு இருப்பாங்களா?
சில திருத்தம் இருக்குன்றாங்க சார், திருத்தம் இருக்குன்றாங்க.
ஏன் வெளியிடல? நீ வந்து SIR ஒரு ஸ்கீமை போடுறீல்ல, முதல்ல வந்து சாதி வாரிய கணக்கு வழக்கு எடு, எடுத்து முடிச்சு அப்புறம் வேலையை பாரு. அதனால மக்களுக்கு நல்ல வேலையை செய்ய மாட்டாங்க பிரதர்.
ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் வேறுபாடு வருதுன்றாங்க. இதுல எண்ணிக்கை அதிகமா இருக்கு ஜாதி அடிப்படையில.
அதுதான் சொல்றேன். அப்ப ஏன் செய்யல? ஏன் செய்யல? சரி, மக்கள் தொகை கடுப்பு எடுப்ப ஏன் வெளியிடல? காங்கிரஸ் தான் கொடுத்துச்சுல உன்ட்ட, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்துச்சுல, ஏன் வெளியிடல?
சரி, டாக்குமெண்ட் ஏன் வெளியிடல? கொடுத்துட்டாங்க.
நான் கேட்கிற கேள்வி ரொம்ப யதார்த்தமான கேள்வி.
சரி சரி, ம் ம்
காங்கிரஸே வெளியிட்டு இருக்கணும், அவங்க கொஞ்சம் லேட் பண்ணாங்க, அடுத்து இவங்க வந்திருந்தே வெளியிடல. அப்ப என்ன அர்த்தம்னா மக்களுக்கு தேவையான வேலைகளை செய்ய மாட்டாங்க. இப்ப இடஒதுக்கீடு கேட்கறாங்க, வன்னியர் தோழர்கள்லாம் எங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுங்கன்றாங்க, மற்ற தோழர்களும் பல நாட்டில் கேட்க. அப்ப உங்களுக்கு சாதி வாரியான கணக்கு வழக்கு எடுத்தா தானே நீ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அப்ப அது செய்யல, மக்களுக்கான வேலை செய்யல.
நடைமுறைப்படுத்த முடியும்.
உன்னை ஏன் SIR கேட்டது?
சரி,
நீ எதுவும் கேட்டீங்களா? நான் எதுவும் கேட்டேனா?
இல்ல நம்ம கேட்கல கேட்கல
டேய், எங்க ஓட்டு எங்கள்கிட்ட தானே இருக்குது. வெரி சிம்பிள்டா, ஓட்டு இருக்குது, நாங்க போட போறோம். இல்ல ஓட்டுல புதுசா பிள்ளை பிறந்துருச்சா, பதினெட்டு வயசு ஆயிருச்சா, மெச்சூரிட்டி ஆயிருச்சா, சேர்க்க போறோம். இல்ல செத்து போனா அப்ப அதான் விளக்க போறோம். அவ்வளவுதான், மேட்டர் முடிஞ்சு போச்சுல.
விளக்க மாட்டீங்கன்றாங்க சார்.
அது விளக்க மாட்டேங்கன்னா நீ ஒழுங்கா விளக்குற மாதிரி வேலைகளை செய். நீ வேலை செய்யாம இருந்தீங்கன்னா அதை விட்டு
சார் ரொம்ப ஆர்வமா போய் தன்னோட பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறாரு, ஆனா விளக்க மாட்டுறாரு.
பிரதர், நான் சொல்றது உங்களுக்கு ஒண்ணு புரியல, நான் சொல்ற கருத்து உங்களுக்கு புரியல. SIR ல வந்து இதுதான் ரூல்ஸு, இந்த ரூல்ஸு பிரகாரம் சேரு, இந்த ரூல்ஸு பிரகாரம் விலக்குன்னு இல்லை.
அப்படின்னு
நீங்க தைரியமா நான் நான் சொல்றேன்ல, இது நிறைய மக்களுக்கு தெரியாது.
இல்ல. சரி,
எஸ்ஐஆரை கொண்டு வந்த ஆர்எஸ்எஸ் கும்பலே, மோடி கும்பலே, நீ வந்து அதற்கு ஒரு பெஞ்சு மார்க்கு, அதுக்கு ஒரு சட்ட புத்தகம் மாதிரி ஒரு பதினஞ்சு பாயிண்ட குடிச்சு நீ ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? அதுதான் எங்களுக்கு சந்தேகம். அப்ப அங்கங்க வலியவன் எங்க இருக்கிறானோ, இப்போ ஒரு ஏரியால வந்து தலித் ஓட்டு அதிகமா இருக்கா, காலி பண்ணி விடு. ஃபார் எக்ஸாம்பிள் நல்லா கேட்டுக்கங்க, நான் வந்து மதுரையில என் ஓட்டு, எங்க என் ஓட்டு?
மதுரையில.
மதுரையில என் ஓட்டு. நான் வந்து இப்போ சென்னையில வந்து நான் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ரைட்டா?
சரி
எப்போதும் தாயகம் அங்கே தானே இருக்கு, அங்கே என் ஓட்டை காலி பண்ணி விட்டுறது.
சரி,
ஏ அவர் பூரா சென்னையில தானே இருக்கிறாரு, நாங்கள் தான் பார்க்குறோம்ல, யூடியூப்ல எல்லாம் பார்க்குறோம்ல, அவ ஓட்டை காலி பண்ணுறது. இங்கே வந்து ஓட்டு கேட்டால் உனக்கு தான் உன் சொந்த ஊர் அந்த ஊர் தானே, உனக்கு ரேஷன் கார்டில் அங்கே தானே இருக்குது, ரெசிடென்சி அங்கே தானே இருக்குது, வீடு அங்கே தானே இருக்குது, நீ அங்கே போய் ஓட்டை போடு, அங்கே போய் சேர்த்துக்கணும். இதுலேயே என்ன மாதிரி ஆளுக்கே அலைய விட்டு காலி பண்ணிடுவாங்க. ஆனால் பண்ணிடுவாங்க, எஸ் SIR இந்த வேலையை செய்வாங்க.
பண்ணிடுவாங்க. இந்த முறை ஓட்டு கிடையாது, உங்க ஓட்டு கிடையாது இந்த முறை, விட மாட்டீங்க.
ஆனா நாங்க அதெல்லாம் விட மாட்டோம், நாங்க விட மாட்டோம். என்ன மாதிரி எல்லாரும் இருப்பானா? ஒரு கிராமத்துல இருக்கிறவன் இன்னைக்கு ஒரு வார எக்ஸாம்பிள், ஒரு கிராமத்துல ஒரு சேரி தமிழனோ ஒரு இஸ்லாமிய தோழனோ இருப்பேன், துபாய்க்கு போயிருப்பேன், வந்திருப்பேன், வந்து இங்க செட்டில் ஆயிருப்பேன்.
வந்துடும்.
நீ அவன் துபாய் கணக்கில் அவனை காலி பண்ணிட்டீங்கன்னா, இல்ல அவன் துபாயில இருந்து இங்க வந்த பிறகு அந்த கிராமத்துல வாழ முடியாம அவன் சிட்டில வந்து வாழலாம், வாழலாம்னா தொழில் பண்ணலாம். ஆனா வீடு அங்கதான் இருக்கு, காலி பண்ணிட்டா அவன் கிட்ட வாங்க முடியும். அவன் இருக்கிற பிரச்சனைகளே கடன் தொந்தரவுல நம்ம ஓட்டு போட்டானா போடாட்டினா என்ன அப்படின்னு கூட விடலாம்ல.
சரி,
அதனால வந்து இது திட்டமிட்டு நடத்துறாங்க. அதனால SIR என்பது நம்ம நாட்டுல ஏவப்பட்ட ஒரு வகையான உள்நாட்டு யுத்தம்.
SIR யுத்தம் நம்ம தயாரா இருக்கணும்.
நம்ம தயாரா இருக்கிறத விட அதை தடுத்து நிறுத்தணும். எங்களுக்கு எந்த மாற்று கருத்துல இல்லை, எங்களுக்கு நாங்கள் தடுத்து நிறுத்துவதே குறியா இருக்கிறோம்.
ம்
எங்க விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு SIR வேண்டாம், வேண்டாம்.
ம் வேண்டாம். தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.